நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்களுடைய கூலி படத்துக்கு பிறகு இரண்டாவது ஹையஸ்டாக ஜனநாயகன் திரைப்படம் வந்து இப்போது பிஸ்னஸ் ஆகிருக்கும் போல். அதாவது ப்ரீ பிஸ்னஸ். ஜனநாயகன் படத்துக்கு 338 கோடி வரையும் ப்ரீ பிஸ்னஸாக இருக்குது அப்படிங்கிற தகவல் வந்து இப்போ வெளியாக இருக்குது. ஆனால் கூலி படத்துக்கு வந்து 600 கோடிக்கு பக்கமாக ப்ரீசேல்லையே பிஸ்னஸ் ஆகிருந்தது அப்படிங்கிற தகவல் வெளியாக இருந்தது. என்னதான் விஜய் அவர்கள் வந்து நான் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் சரி, அல்லது அவருடைய டீம் வந்து இவர் தான் அதிகமாக சம்பளம் வாங்குறாரு, இந்தியாவிலேயே நம்பர் 1 இவர் தான் அப்படின்னு சொன்னாலும் சரி, உண்மை நிலவரம் என்ன அப்படின்னா தலைவர் Rajinikanth அவர்களுக்கு கீழே தான் விஜய். ஏன்னா தலைவரோட எல்லா படங்களும் தான் டாப்பில் இருக்குது. 2.0 வசூல் தான் நம்பர் 1ஆக இருக்குது. அடுத்து ஜெயிலரு, இப்போது கூலி திரைப்படமும் 610 கோடி வசூல் பண்ணியிருக்கு. ஆனால் விஜய் அவர்களுக்கு லியோ படம் மட்டும்தான், அதுவும் பொய் அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாகிட்டு இருந்தது. ஏன்னா இவங்க டீமை வச்சே இவங்க வந்து இவ்வளோ வசூல் பண்ணிச்சு அவ்வளோ வசூல் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க இல்லையா. ஆனால் ஒரிஜினலாக பார்த்தோன்னா எப்போதுமே பாக்ஸ் ஆஃபீஸ் Emperor அப்படின்னா அது superstar Rajinikanth அவர்கள் தான்.